மேஷ ராசி 12 ராசிகளில் முதல் ராசி அழைக்கக்கூடிய மேஷ ராசி. இந்த மேஷ ராசின்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறது அஸ்வினி நட்சத்திரம் 1 2 3 4, பரணி நட்சத்திரம் 1 2 3 4, கிருத்திகை 1ஆம் பாதம். இதை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவங்கெல்லாம் மேஷ ராசி நேயர்கள். ஸோ மேஷ ராசின்னு சொல்லும் போதே ராசிநாதன் செவ்வாய் பகவான். இந்த மாதம் பிறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அதாவது ஜோதிட விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ராசிக்கோ ஒரு லக்னத்துக்கோ 2 4 7 8 12 இதில் செவ்வாய் அமர்ந்தா செவ்வாய் தோஷம். சரி, அப்போ ராசிநாதனே 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால செவ்வாய் தோஷம் உருவாகுமா அப்படின்னா, செவ்வாய் தோஷத்தை விட செவ்வாயுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதம் ஜாதகர் வந்து சில விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சுட்டி காட்ட போகுது. ஸோ ஜாதகர் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதுலேயும் முக்கியமாக திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், கூட்டு வியாபாரம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், இதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். இல்லைன்னா சின்ன சின்ன ஒன்றுமே இல்லை, கல்யாணம் பேசி நிச்சயம் வரைக்கும் போயிட்டு சின்ன ஒரு வாக்குனாலேயோ சின்ன ஒரு பேச்சுனாலேயோ தடைப்பட்டு போகிற சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அது ஜாதகர் இந்த மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு வீடியோஸ் வந்துடுறதுனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் ஜாதகர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். சில இடங்கள்ல அவமானங்களை சந்திச்சுட்டு இருந்த மேஷராசி நேயர்கள் ராசிநாதன் ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய அவமானங்கள் அனைத்தும் வெற்றிகரமான வாழ்க்கையா இந்த மாதம் அமைச்சு தரப்போகுது. பொருளாதாரத்தை எடுத்து பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பான அம்சங்கள் நிறைய இருந்தாலும் 2ஆம் பாவத்துக்கு திரிகோணத்துல புதன் அஸ்தங்கமா இருக்கிறதுனால வணிகம் சார்ந்த விஷயங்கள், வட்டி சார்ந்த விஷயங்கள் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்பத்தோட பேச்சுவார்த்தைகளா இருக்கட்டும், குடும்பத்தினரோட யாத்திரைகள் செல்றதா இருக்கட்டும், கொஞ்சம் தள்ளி வைக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதுலேயும் குறிப்பா இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஸோ பொருளாதாரத்துல வரவுகள் சிறப்பை ஏற்படுத்தி கொடுத்தாலும் ஒரு சிலருக்கு, அதாவது ஒரு மேஷராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போதைக்கு ஒரு 80% மேஷராசி நேயர்கள் வர வருமானங்கள் பாதி கடனுக்கும் பாதி இஎம்ஐக்கும் போயிட்டு குடும்ப செலவுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி வர்றதுக்கான விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள்ல கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. ஏன்னா இந்த மாதம் பிறக்கிறதே மேஷ ராசிக்கு ருணரோக சத்ருன்னு சொல்லக்கூடிய ராசியில பிறக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். வாக்குறுதி கொடுக்கறது, நான் செஞ்சு கொடுத்துட்றேன்னு கொடுக்கறது, இது இந்த வாக்குறுதி பேச்சுகளில் கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்ததாக வந்து இளைய சகோதரம் சகோதரி வழியில் நன்மைகள் நிறைய இருக்குது. புதிய ஒப்பந்தங்களாக இருக்கட்டும், புதிய வாய்ப்புகளாக இருக்கட்டும், சொந்த உறவுகள் வழியில் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ ஒரு சில உத்தியோகத்தில் இருக்கிறவங்களே சரி, சில மனஸ்தாபங்களை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. கூட இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க, ஆனால் வேலைன்னு வந்துச்சுன்னா அவங்களோட பேர் தான், திறமைகள் தான் பாராட்டப்படுது. இவங்களை வந்து ஒதுக்கி வைக்க மாதிரி இருக்கக்கூடிய சூழல்கள் மாற்றி ஏற்படுத்தி தரப்போகுது. எவ்வளோதான் இருந்தாலும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை நாட்டு சனி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால எந்த இடத்துலையும் கொஞ்சம் பிடிபடாமல் உங்களுக்குள்ள ஒரு வட்டத்தை போட்டுட்டு உட்கார்ந்தீங்கன்னாக்கா உங்களோட வாழ்க்கை வளமும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ப்ரெஷரு, டென்ஷனு குறைச்சி கொடுக்கறத கண்கூடாக பார்க்கலாம். அடுத்த விஷயமா சொந்த வீடு, இது சார்ந்த விஷயங்கள் பேசும்போது 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்காங்க. ஒரு சிலர் வீடு மாற்றம், ஒரு சிலர் சின்ன வீட்லேருந்து கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுது. ஒரு சிலர் இந்த புரட்டாசி மாதம் பூமி பூஜையே போடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுது. தாய் வழி உறவுகளோட கொஞ்சம் கவனமாக பழகிறதும், அதே நேரத்தில் புதிய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள். அதாவது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 2 எச்சரிக்கைங்க. ஒன்று பேச்சுவார்த்தை சார்ந்த விஷயங்கள், இல்லறம் சார்ந்த விஷயங்கள். இந்த 2 விஷயத்துல கவனமாக இருந்துட்டாலே இந்த மாதம் மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்ததாக பிள்ளைகள் வழியில அனுகூலங்கள் நிறைய இருக்குது. ஸோ சிலர் வந்து குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்ருக்கேன் அப்படின்றவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேது பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக புத்திர வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உடனே ஒரு கொஸ்டின் வரும், 5ல கேது இருக்கே, புத்திர தோஷம் தானே, எப்படி வந்து குழந்தை உருவாக்கி கொடுக்கும்? அதாவது செயற்கை முறை சொல்லக்கூடிய டெஸ்ட் டியூப் பேபிஸாக இருக்கட்டும், இல்லை ஐவியாக இருக்கட்டும், இது சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் ராகு கேது தொடர்பு கொண்டாதான் அந்த விஷயமே ஒர்க் அவுட் ஆகும். அப்போ 5ஆம் இடத்துல கேது வந்திருக்கிறது ஒரு சிலருக்கு மேஷ ராசி மேஷ லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு கேது தசையோ இல்லை சூரியன் தசை கேது தசையோ கேது சம்பந்தப்பட்டு இருக்கு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5ல ஒரு இடத்துல கேது தொடர்பு கொண்டுச்சுன்னா கண்டிப்பாக புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி தரும். இல்லை குழந்தை இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் பிள்ளை வச்சிருக்கிறவங்க, அதாவது சுக்கிரன் கேது இருக்கிறதுனால பெண் குழந்தை வச்சிருக்கிறவங்க நட்பு சார்ந்த விஷயத்தை கவனிக்கிறதும், அதே நேரத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு அனுப்புறீங்க அப்படின்னா கூட ஒருத்தர் கூட போய் விட்டுட்டு வர்றதும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர் அடிபடுறதுக்குரிய வாய்ப்புகளோ இல்லை கவனங்களோ ஏற்படுறதுக்குனால கொஞ்சம் கவனம் தேவை.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடன் விஷயத்தை நம்ம சொல்லியாச்சு. அதே நேரத்தில் 6ஆம் அதிபதி அஸ்தங்கத்தில் இருக்கார். கண்டிப்பாக ஒரு திடீர் வரவு ஒரு சில மாற்றங்களையும் ஒரு மிரக்கலை ஏற்படுத்தி கொடுக்கும். வரக்கூடிய வரவு நியாயமான முறையில் இருந்துச்சுன்னா சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை நான் இங்கே கடனை வாங்கி இங்கே அடைக்க போகிறேன், இங்கே ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கி இங்கே அடைக்க போகிறேன்னா இன்னொரு தொந்தரவை கூட ஏற்றுக்கிறதுக்கு சமமாக இருக்கும். இல்லற வாழ்க்கை சார்ந்த விஷயத்தில் நம்ம ஆரம்பத்திலே சொன்னபடி செவ்வாய் அமர்ந்திருக்கிற ஸ்தானம் வந்து தோஷத்தை இருக்கக்கூடிய ஸ்தானமாக இருக்கிறனால மேரேஜ் ஆனவங்க சைலண்ட்டாக போயிடுறது சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு இல்லறத்துலேருந்து வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள், அங்கே போய் தங்கி பணிபுரியக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது சுகமான பிரிவினையாக இருக்கும். ஒரு சிலருக்கு உள்ளுக்குள்ளே சண்டை நடந்து பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் கவனம் தேவை. திருமண பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக இந்த மாதம் மேஷராசி நேயர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை தொடங்குறதா இருந்தால் சுயஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அதன் பிறகு யோசிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அடுத்தது தந்தை வழி உறவுகளோட அனுகூலங்கள் நிறைய இருக்குது. தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதே போல் சொந்த தொழில், அப்பா 10ஆம் இடம், 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார். நான் தொழிலுக்காக போட்ட முதலீடுகள் சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஆனால் தொழில் இயக்கத்தில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், கொஞ்சம் அவங்கள கண்ட்ரோல் எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல நம்பிக்கைன்ற பேரில் அவங்க பொறுப்புலேயே விட்டுட்டு போகிறது தான் ஃபஸ்ட்டு ஒரு மைனஸ்க்கே காரணம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் இறங்கி அந்த வேலையை சரி பார்க்கறது நன்மையை ஏற்படுத்தி தரும். லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். லாபங்கள் உண்டு, ஆனால் ராகு இருக்கிறதுனால சில இல்லீகல் இஷ்யூஸும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது வரைக்கும் இருக்கக்கூடிய கணக்கு வழக்குகள், அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், குடும்பத்துக்குள்ளே பரிமாறப்பட்ட பண வரவுகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு அத்தாட்சியோடு கொடுக்கறது நன்மையை ஏற்படுத்தி தரும். எந்த ஒரு விஷயம் பணம் சார்ந்த விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் அதிக கேர்ஃபுல்லாக இருக்கிறது சிறப்பு தரும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக மேஷராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிறது சிறப்பாக இருக்கும். வருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்கெல்லாம் ராகு தசை நடக்குதோ, அதே போல் புதன் புத்தி நடக்குதோ, கண்டிப்பாக வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காத்துட்ருக்கிறவங்களுக்கும் இது ஒரு நற்செய்தியாக ஏற்படுத்தி கொடுக்கும். முதலீடு பணங்கள் எதை ஆதாரமாக வச்சுருக்கீங்க, இப்போ என்னோடய ஃப்யூச்சருக்கு இந்த வீடு இருக்குங்க, இந்த வாடகை இருக்குங்க அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இப்போ அதில் சார்ந்த விஷயத்தில் அதை வச்சு கடன் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை அதை வைத்து வேற ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுக்குறதா இருக்கட்டும், அதெல்லாம் தவிர்க்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். மேலும் இந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான அம்சங்களை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு கண்டிப்பாக நாக தேவதைகளுக்கு வழிபாடு செய்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஏன்னா முடிஞ்சிச்சுன்னா நாக சாந்திகள் செய்து கொள்வது இந்த மேஷராசிக்கு பல தீமைகள்லேருந்து நன்மையை பலனளிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இந்த மாதம் உங்களுக்கான வெற்றிக்கான வண்ணம் நீல வண்ணம், வெற்றிக்கான எண் 1ஆம் எண்.